வணக்கம், நான் டாக்டர் தீப்தி மிஸ்ரா. நான் கேன்சர் சர்ஜன் இருக்கேன் Thangam Cancer Center நாமக்கல்ல. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேச போறேன் ஒரு கேன்சர், ஓவரியன் கேன்சர், கருப்பை மொட்டோட கேன்சர். லேடிஸ்க்கு நிறைய டைப்க்கு கேன்சர் வரும். இந்த கேன்சர் நம்பர் 1 கேன்சர் கிடையாது. பட் 70% லேடிஸ் இந்த கேன்சர் இருக்க போதே நமக்கு ஸ்டேஜ் 3லே நம்மக்கிட்ட வருவாங்க. அதுக்கு மீனிங் என்ன? ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 வரைக்கும் ஏதோ ஒரு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது க்யூர் பண்ணதுக்கு ரேட்ஸ் ரொம்ப ஹை இருக்கு. ஸ்டேஜ் 3ல வரும்போது நிறைய பேருக்கு நமக்கு க்யூர் பண்ண முடியாது. லேட் எதுக்கு ஆகுது? இந்த கேன்சர் நமக்கு தெரியாது, ரொம்ப நான் ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸ் இருக்கும். எந்த மாதிரி இருக்கும்? வயிறு உப்புஸ் மாதிரி ஃபீல் ஆகும், கொஞ்சம் கூட சாப்பிட்டா பசியே இருக்காது, யூரின் அடிக்கடி போக மாதிரி ஃபீலிங் இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும், பட் புரியாத எந்த ரீசன்ல இருந்தே டயர்ட்னஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம மிஸ் பண்றோம். லேடி என்ன யோசிக்கிறாங்க, நான் வேலை ஜாஸ்தி பண்ணிட்டேன், அதுக்கு தான் எனக்கு இந்த மாதிரி ஃபீலிங் ஆகுது. சில பேர் யோசிக்கிறாங்கன்னா கொஞ்சம் குண்டாயிட்டேன், நிறைய சாப்பிட்றேன், அதுக்கு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரீசன்லேருந்தே தான் மிஸ் ஆகுது. நம்ம ஹாஸ்பிட்டல்ல நானே டாக்டர் அருணா பிரபு, நம்ம 2 பேர் லேடிஸ் கேன்சர் சர்ஜன் இருக்கோம். நம்ம என்ன டிசைட் பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு அவேர்னஸ் கொடுக்கணும். இதோ ஒரு லேடி இந்த கேன்சர்லேயே வருவாங்க, அவங்களுக்கு ஹை சக்ஸஸ் ரேட் கொடுக்கணும், க்யூர் கொடுக்கணும். அதுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், helping ovarian cancer patients everyday. அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம், யாருக்கோ ஓவரி சம்மந்தக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நம்ம அதை பற்றி அட்வைஸ் கொடுக்க போகிறோம்.
45 வயது கடந்த பெண்களா நீங்கள்? கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள். கருப்பை புற்றுநோய் அறுவை சிகிச்சைகளில் அதிக சதவிகித வெற்றி. இன்றே உங்கள் கர்ப்பப்பையை ஸ்கேன் செய்திடுங்கள். தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.